சிக்கலில் மனோபாலா sasikala பற்றி வாட்ஸ்அப்பில் கிண்டல் செய்ததாக அதிமுக பிரமுகர் புகார். அதிமுக பொதுச் செயலாளர் sasikala மற்றும் முதலமைச்சர் O PannerSelvam த்தை கிண்டலடித்து அதிமுக தலைமை கழக பேச்சாளர் இயக்குனர் மனோபாலா வாட்ஸ்அப்பில் சர்ச்சைக்குரிய கருத்து பதிவு செய்ததாக அவர் மீது போயஸ் கார்டன் தலைமை கழகம் காவல் ஆணையரிடம் புகார் அளிக்க உள்ளதாக அதிமுக பிரமுகர் கூறியுள்ளார். இயக்குனர் மனோபாலா அதிமுகவின் தலைமை கழக பேச்சாளராக இருக்கிறார். இவர் மறைந்த முதலமைச்சர் Jayalalithaa வால் நியமிக்கப்பட்டவர். இந்நிலையில் முதல்வர் Jayalalitha மறைவுக்கு பின்னர் அதிமுகவை யார் வழிநடத்தி செல்வது என்ற பிரச்சனை வந்தபோது sasikala தான் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்கள் ஒருமனதாக முடிவெடுத்தனர். ஆனந்த்ராஜ், விந்தியா, நாஞ்சில் சம்பத் போன்றோர் எதிர்த்தனர், பேட்டியளித்து விலகி நின்றனர். ஆனால் நாஞ்சில் சம்பத் பின்னர் மேலிடம் அழைத்ததன் பேரில் இணைந்தார். இந்நிலையில் அதிமுக தலைமை கழக பேச்சாளரும் இயக்குனரும் நடிகர் சங்க நிர்வாகியுமான மனோபாலா தனது நெருங்கிய நண்பர்கள் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் sasikala, முதல்வர் OPS பற்றிய சர்ச்சைக்குரிய கிண்டல் வாசகத்தை பதிவு செய்துள்ளார். இது பற்றி அதிமுக பிரமுகரும் நடிகருமான ஆலந்தூர் சீனி சரவணன் இது குறித்து போயஸ் கார்டன் அதிமுக தலைமை நிலையம் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில், நாடு ஒரு நல்ல தலைவரை இழந்து ஆழ்ந்த சோகத்தில் தத்தளிக்கிறது. தமிழக மக்களும் எங்கள் அஇஅதிமுக விசுவாசிகளும் செய்வதறியாமல் தடுமாறுகிறார்கள், தவிக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் கட்சிக்குள் இருந்து கொண்டே இது போன்று அவரது குரூப்பில் பதிவு போடுவது கட்சி விரோத செயலாகும், கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் செயலாகும். ஆகவே இது பற்றி கட்சி தலைமையிடமும் போயஸ் கார்டனிலும் புகார் அளிக்க உள்ளேன் என்று அறிக்கையில் வெளியிட்டார். அவர்தான் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்தார் என்று எப்படி கூறுவீர்கள் என்று கேட்டதற்கு, அவர் இருக்கும் குரூப்பில் நாசர் உள்ளிட்ட பிரபலங்கள் இருக்கிறார்கள், அவருடைய போன் நம்பர் எனக்கு நன்றாக தெரியும், அதிலிருந்துதான் அவர் பதிவு செய்துள்ளார் என்று நம்பரையும் கூறினார். நான் சொல்வது தவறாக இருந்தால் அவர் என் மீது கமிஷனரிடம் புகார் அளிக்கட்டும், நான் சட்டப்படி அதை சந்திக்கிறேன் என்று தெரிவித்தார். புகார் அளித்த அதிமுக பிரமுகர் சீனி சரவணன் ஏற்கனவே மயிலாப்பூர் MLA Natraj, அமைச்சர் சின்னையா மீது புகார் அளித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி இது போல இந்திய அரசியல் மற்றும் கட்சிகள் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.